மற்றும் தர்காக்கள் பழுது பார்க்க அரசு ஆண்டுதோறும் நிதியுதவி அளித்து வருகிறது. tamilnadu சிறுபான்மையர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலம் சிறுபான்மையர்களுக்கு கடனுதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டங்களின் கீழ் பயன்பெறும் தேவாலயங்கள், பள்ளிவாசல் மற்றும் தர்காக்களின் நிர்வாகிகளுக்கு காசோலைகள் வழங்கும்படியும் tamilnadu சிறுபான்மையர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் கடனுதவி பெறும் பயனாளிகளுக்கு காசோலைகள் வழங்கும்படியும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பயனாளிகள்: சிவகங்கை மாவட்டம் இடைக்காட்டூர் தூய இருதய ஆண்டவர் திருத்தலம் அருட்தந்தை இமானுவேல் தாசன். சென்னை மாவட்டம் அயனாவரம் நல்மேய்ப்பர் லூத்ரன் தேவாலயம். சென்னை மாவட்டம் அயனாவரம் நல்மேய்ப்பர் லூத்ரன் தேவாலயம் அருட்தந்தை ஸ்டான்லி ஜோசப். திருச்சி மாவட்டம் லால்குடி தூய இருதய ஆண்டவர் திருத்தலம் அருட்தந்தை அடைக்கலராஜ். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஹஸ்ரத் ஷேக் தாவூத் காமில் வலியுல்லா தர்கா ஜனாப் எஸ். பாக்கர் அலி. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி ஹஸ்ரத் நூர் முகமது ஷா அவுலியா தர்கா ஜனாப் அப்துல் கலாம் ஆசாத். காஞ்சிபுரம் ஹஸ்ரத் ஹமீத் அவுலியா தர்கா ஜனாப் முகமது இம்தியாஸ். கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை ஹஸ்ரத் உக்காஷா தர்கா ஜனாப் முகமது பஷீர். சென்னை மாவட்டம் புரசைவாக்கம் TELC Adaikkalanathar தேவாலயம் அருட்தந்தை ஜேக்கப் சுந்தர் சிங் மற்றும் திரு கமலரஞ்சன்.
சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழக பயனாளிகள் திருமதி ஏ. சையத் அலி பாத்திமா. திரு எம். பக்ருதீன்.
அடுத்ததாக 2020 ஆண்டு முதல் பிற்படுத்தோர், மிக பிற்படுத்தோர் மற்றும் சிறுபான்மையர் நலத்துறை மூலம் சிறுபான்மையர் கல்வி நிறுவனங்களுக்கு சிறுபான்மையர் அந்தஸ்து சான்றிதழ் தலைமைச் செயலாளர் தலைமையில் அதிகாரம் அளித்த பெற்ற குழு எம்பவர்ட் கமிட்டி ஒப்புதல் பெற்று வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை இக்குழு 6 முறை கூட்டங்கள் நடத்தப்பட்டு 159 கல்வி நிறுவனங்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. அதில் 103 கல்வி நிறுவனங்களுக்கு நிரந்தர சிறுபான்மையர் அந்தஸ்து சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. சிறுபான்மையர் கல்வி நிறுவன அந்தஸ்து சான்றிதழ் பெற்ற நிறுவனங்களின் சார்பில் அதன் நிர்வாகிகள் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் நேரில் சந்தித்து தங்களது நன்றிகளை தெரிவிக்க வந்துள்ளார்கள்.
நன்றியுரை. தொன்மையான தேவாலயங்கள், பள்ளிவாசல்கள் மற்றும் தர்காக்களை புனரமைக்க உதவும் அரசு நிதிக்கான காசோலைகளையும் tamilnadu சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் கடனுதவிக்கான காசோலைகளையும் வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் சிறுபான்மையின கல்வி நிறுவன அந்தஸ்து சான்றிதழ் பெற்ற நிர்வாகிகள் சார்பிலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் துறையின் சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.